ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரெசிபி வீடியோ தான். அதோடு சேர்த்து இங்கே ஃப்ரான்ஸில் பிரசித்தி பெற்ற ஒரு இடமான saint-Michel என்ற இடத்துக்கு நாங்கள் போன வருஷம் ஹாலிடேக்கு போயிருந்த நாங்கள். அதில் எடுத்த ஃபோட்டோஸ் கொஞ்சம் வீடியோட எண்டில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தின் தகவலை தெரிஞ்சு கொள்வீங்கள், எப்படியான இடம்னு தெரிஞ்சு கொள்வீங்கள். இந்த ரெசிபி என்னென்னா butter murukku எப்படி செய்கிறன்றது தான். நல்ல கிறிஸ்பியாகவும் காரமாகவும் இருக்கிற butter murukku எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு வந்து வெள்ளை அரிசி மா 320 கிராமும், கடலைமா 2 டேபிள் ஸ்பூனும், மற்றது பொட்டு கடலைமா கடலைப்பருப்புமா 3 டேபிள் ஸ்பூனும், அதோட செத்தலும் சின்ன சீரகமும் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன், அது ஒரு மேசக்கரண்டியும், மற்றது உப்பு தேவையான அளவு, மற்றது பட்டர் வந்து ஒரு 50 கிராம் பட்டர், அதோட எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இவ்வளோத்தையும் போட்டு முதல் கையால் கலந்து கொள்ள வேணும். அதுக்கு பிறகு தான் தண்ணி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுக்க வேணும். தண்ணி வந்து 250 மில்லி லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறேன். சரியாக வந்தது எனக்கு அந்த அளவு. அதை குழைச்சி முடிய இந்த பதத்துக்கு இருக்கும். இப்படி இருந்தால் சரி. இந்த மாவை எங்களுக்கு என்ன வடிவம் விருப்பமோ அந்த வடிவத்தில் புளிஞ்செடுத்து பொரிச்செடுக்கிறது தான். இந்த butter murukku எள்ளு கலந்து செய்ததால் நல்ல வாசமாக இருந்தது. அதோட நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்டாகவும் இருந்தது. உங்களுக்கு விருப்பம்ண்டா இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த saint-Michel பற்றி சொல்கிறேன். என்னென்னா இங்கே ஃப்ரான்ஸில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சர்ச், பெரிய ஒரு சர்ச் இது. இந்த சர்ச்சின் ஸ்பெஷல் என்னென்னா சுற்றி வர தண்ணிக்குள்ளே நடுவில் சர்ச் இருக்குது. இங்கே எல்லா நாட்டில் இருந்தும் டூரிஸ்ட் வந்து போவினம். நீங்களும் ஃப்ரான்ஸுக்கு வந்தால் கட்டாயம் இந்த இடத்த பார்த்துட்டு போகலாம். ஏன்னா அவ்வளோ வடிவாக இருக்கும். அதோட நிறைய சனமாயம் இருக்கும். இந்த ஃபோட்டோ சர்ச்சுக்கு உள்ளே எடுத்த ஃபோட்டோ. இந்த கட்டிடம் சரியான பழமையான கட்டிடம் தான், ஆனால் நல்ல வடிவு வெளியில் பார்க்க. இந்த ஃபோட்டோ நாங்கள் சர்ச் பார்த்துட்டு வரைக்குள்ளே தூரத்தில் இருந்து நான் எடுத்த ஃபோட்டோ. இங்கே 2 மில்லியனுக்கு மேலே ஆட்கள் வந்து டூரிஸ்ட்டாக வந்து பார்த்துட்டு போயினோம். எல்லா நாட்டில் இருந்தும் வருவினோம். எல்லா வசதியும் இருக்குது. பக்கத்தில் ஹோட்டல்ஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. மற்றது இந்த சர்ச்சுக்கு போய் வர வசதி, அந்த பஸ் வசதியும் செய்து விட்டுருக்கணும். மற்றது மார்னிங்கில் தண்ணி ஃபுல்லாக நிற்கும், ஈவினிங்கில் தண்ணி வத்திடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் ஃப்ரான்ஸுக்கு வந்தால் இந்த சர்ச்சை மறக்காமல் வந்து பார்த்துட்டு போகலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. பாய் பாய்.